அடிப்படையில் 3 ஆண்டுகள் புறக்கணித்தார் அப்படிங்கிறது முதல்ல தவறான வாதம். முதல் ஆண்டு வந்து முதலமைச்சரால் பங்கேற்க முடியவில்லை, அரசு சார்பாக நிதியமைச்சர் பங்கேற்பார் என்கிற கோரிக்கை வைக்கப்பட்டது. ஒன்றிய அரசாங்கம் அதற்கு அனுமதிக்கவில்லை, அதனால் யாரும் பங்கேற்கல.
சூர்யா பிரதர் சொன்னார், இந்த மாதிரி முதல் 2 ஆண்டு 2022-23 எங்களுக்கு வேற அமைச்சர்களை கலந்து கேட்கணும், நாங்கள் அனுமதி கேட்டோம், கொடுக்கலன்னு சொல்றாங்க. ஜென்ரலாக நிதி ஆயோக் கவர்னிங் கவுன்சில்ன்றது முதலமைச்சர்கள், யூனியன் டெரிட்டரிஸ்னா லூட்டன்ட் கவர்னர்ஸ் இவர்கள் மட்டும் கொண்ட ஒரு அமைப்பு, அதுதான் கவர்னிங் கவுன்சில். இப்போ இதில் 2-3 சந்தர்ப்பங்களில் முதலமைச்சர்கள் போக முடியலன்னா துணை முதலமைச்சர்கள் அட்டன் பண்ண வரலாறு இருக்குது. டெல்லியில் நடந்திருக்கு, டெல்லி சார்பாக, பீகார் சார்பாக 2-3 இடங்களில் ஒரு இடத்துல வந்து தெலுங்கானா சார்பாக நிதியமைச்சர் அட்டன் பண்ணணும்னு கேட்டு அட்டன் பண்ணியிருக்காரு. அதனால அதற்கான அந்த ப்ரொசீஜர் இருக்குது. நான் இப்போ இவர் பேசும்போது நான் நம்ம அதிகாரிகள் கிட்ட கேட்கும்போது அந்த 2 ஆண்டுகளில் முதலமைச்சருக்கு பதில் வேற அமைச்சர்கள் தமிழ்நாட்டிலிருந்து கலந்து கொள்வதற்கான ரெக்வஸ்ட் எதுவும் வந்த மாதிரி இல்லைன்னு எனக்கு இப்போ சொல்றாங்க. இருந்தாருன்னா பிரதர் அடுத்த சொல்லிட்டு இல்லை இருந்தால் அப்படி ஏதாச்சும் ஃபார்மல் ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தாங்கன்னா அது பிரதர் சொல்லட்டும், நான் ஒத்துக்கிறேன்.
இது யார் சொன்னாங்கிறது சொல்லிடுங்க.
அப்படி அவர்கள் கேட்டிருந்தால் நிச்சயமாக அதற்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கும். அது வந்து கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா அந்த கவர்னிங் கவுன்சில் அந்த மினிட்ஸ்லேயே அப்படி தான் இருக்குது. அது முடிச்சிடுறேன். இப்போ இரண்டாவது, இப்போ முதலமைச்சர் போகிறதுக்கான காரணமாக நாங்கள் என்ன பார்க்குறோம்னா, இவ்வளவு நாட்கள் மக்களை வந்து நம்ம ஏமாத்திட்டு இருந்தோம், இதற்கு மேலே ஏமாற்ற முடியாதுன்னு அவர்களுடைய பொய்கள்லாம் வெளிச்சத்திற்கு வந்ததுனால அவர் வேற வழி இல்லாமல் கலந்துக்கிறாரோ அப்படின்றது என்னுடைய பார்வை. அதற்கு என்ன காரணம்னு சொல்றேன். கடந்த ஆண்டு இவர் சொன்னார் இல்லையா, கடந்த ஆண்டு புறக்கணித்ததுக்கான நிறைய ஒரு நீண்ட அறிக்கை வந்து முதல்வர் வெளியிட்டிருந்தார். அதில் சொல்லியிருக்கக்கூடிய 2-3 குற்றச்சாட்டுகளை சொல்லிட்டு அது எப்படி இவங்க வந்து அம்பலப்பட்டு போயிருக்காங்கன்னு பார்க்குறோம். முதல்ல மெட்ரோ நிதியை பற்றி பேசுறார். மெட்ரோ வந்து மாநில ஸ்டேட் ப்ராஜெக்டாக இருந்ததுனால தான் நிதி கொடுக்க முடியலன்றதுனால தான் முதல்வரே பிரதமர்கிட்ட போய் அது வந்து ஸ்டேட் அண்ட் சென்டர் ப்ராஜெக்டாக மாற்றிட்டு அப்புறமா இப்போ நிதி வழங்கப்பட்டிருக்கின்றது. அதிமுக ஆட்சியில் இது ஸ்டேட் ப்ராஜெக்டாக மாற்றப்பட்டது அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். திமுக அரசு அது ஸ்டேட் அண்ட் சென்டர் ப்ராஜெக்டாக மாற்றுனதுனால இப்போ நிதி வந்ததுன்றது தெரியும். அப்போ நீங்கள் போன வருஷம் இது மாநில திட்டம்ன்றதுனால நிதியை கொடுக்க மறுக்கிறாங்க அப்படின்னு சொன்னது தவறான ஒரு கருத்து. அவர் அறிக்கையில் கொடுத்ததையே தப்புன்றது என்னுடைய வாதம். இரண்டாவது, கடந்த இதில் சொல்றாரு, அதாவது மெட்ரோ கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் மெட்ரோக்கு வந்து இவங்க பர்மிஷன் கொடுக்கல, அதனால நான் புறக்கணிக்கிறேன் அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்றேன். அதாவதுங்க 2017ஆம் ஆண்டு மத்திய அரசு மெட்ரோ ரயில் பாலிசின்னு ஒன்று வெளியிடுறாங்க. அந்த வெளியீட்டின்படி எந்த நகரத்திற்கு புதிதாக மெட்ரோ ரயில் வேண்டும் என்றாலும் மாநில அரசாங்கம் குறிப்பிட்ட மேண்டேட்டரி டாக்குமெண்ட்ஸை சப்மிட் பண்ணணும்னு அந்த பாலிசியில இருக்கு. இவங்க சப்மிட் பண்ண டாக்குமெண்ட்ஸ்ல மதுரைக்கும் கோயம்புத்தூருக்கும் comprehensive mobility plan, alternative analysis report, ரெண்டு மெட்ரோக்கும் இந்த ரெண்டு ப்ராஜெக்ட்டும் இவங்க வந்து சேர்க்காம சப்மிட் பண்ணதுனால் அவங்க திருப்பி இவங்களை கேட்குறாங்க, மெட்ரோ பாலிசியில குறிப்பிட்டப்பட்ட சில டாக்குமெண்ட்ஸ் நீங்க வந்து ரிசர்ச் பண்ணி சப்மிட் பண்ணாம இருக்கீங்க, அது நீங்க பண்ணுங்கன்னு சொன்னதுனால கிட்டத்தட்ட 6 மாத காலம் டிலே. இப்போ அந்த ப்ராசஸ் போயிட்டு இருக்கு, பல்வேறு அமைச்சகங்கள்ல ஆய்வு போயிட்டு இருக்கு. அப்போ நீங்க இது ஒழுங்கா சப்மிட் பண்ணாம மத்திய அரசு உங்களுக்கு பெர்மிஷன் கொடுக்கலன்னு சொன்னது முதல்வர் சொன்ன இரண்டாவது தவறு. மூன்றாவது, இந்த சமக்ர சிக்ஷா நிதியை பத்தி போன இதுலயே அவர் சொல்லியிருக்காரு. அதாவது ஃபர்ஸ்ட் தவணை மட்டும் வராமல் இருந்தது, அதற்காக சொல்றாரு. இப்போ முழு தவணையும் வரலன்றது இவர்களுடைய குற்றச்சாட்டு. இதுக்கு தான் நாங்கள் மீண்டும் சொல்றோம், நீங்க சீஃப் செக்ரட்டரி அனுப்பிய கடிதம் உங்க மாநில அரசு மத்திய அரசு அதிகாரிகள் கல்வித்துறை சம்பந்தமாக கடந்த நிதியாண்டுக்கு முன்பு நடைபெற்ற ஆய்வுக் கூட்டங்கள்ல PM Sri பள்ளிகளுக்கும் சேர்ந்து அதுல நிதி ஒதுக்கப்பட்டது. இப்போ ஒரு காம்பனண்ட் மட்டும் நீங்க அமல்படுத்த மாட்டேன் என்று சொல்வதனால் எங்களால் நிதி வழங்க முடியவில்லை. அப்படி நிதி வழங்கினால் சிஏஜி ஆய்விலே வந்து அது பிரச்சனையாக முடியும். அடுத்த ஆண்டு நீங்க PM Sri நாங்க எங்களுக்கு திட்டமே வேண்டாம்னு முதல்ல சொல்லிட்டு மீதி காம்பனன்ட்ஸ்க்கு நிதியை வாங்கிக்கோங்க அப்படின்ற ஒரு குறைந்தபட்ச ஒரு எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இவர்கள் நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்கன்னா நிச்சயமா நீதிமன்றத்தில் முழுவதுமாக ஆய்வு செய்யப்பட்டு அதுக்கு முடிவு வந்துடும். இப்போ நம்ம கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்விதான், பல விஷயங்களுக்கு திமுக கிட்ட இருந்து நம்மளுக்கு பதிலே வரல. உதாரணமாக செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையிலிருந்து வெளியே வந்தோடனே ஏன் அமைச்சராக்கப்பட்டார், ஏன் விலக்கப்பட்டார்? பொன்முடி அவர்கள் அந்த ஆர்டர், கரப்ஷன் ஆர்டர் வந்தோடனே ஏன் விலக்கப்பட்டார், மீண்டும் ஏன் அமைச்சராக்கப்பட்டார், மீண்டும் ஏன் விலக்கப்பட்டிருக்கிறார்? இன்று முதலமைச்சருடைய குடும்பத்தை சார்ந்த ஒருத்தர் மேலேயே இடி ரைடு வந்து அவர் வந்து இன்னைக்கு வந்து சம்மன் அனுப்பியும் ஆஜராகாம எங்க இருக்காருன்னு தெரியாத நிலைமை இருக்குன்னா எதனால இது நடக்கின்றது? இந்த மாதிரி பதில் தெரியாத பல கேள்விகள் அவங்களே ஓப்பன் எண்டில் விட்டுடுறாங்க.
அப்ப இந்த இடிக்கும் நிதி ஆயோக்கில் பங்கேற்கிறதுக்கு தொடர்பு இருக்கா?
இது சொல்லாம இல்லை நான் அதான் சொல்றேன். இப்போ இதே மாதிரியே கடந்த 3 முறை ஏன் போகவில்லை, இன்னைக்கு ஏன் போறாருன்றது அது மாதிரியே புதிதாக புதிராக இருக்குன்றது எதுவுமே இவங்க டிரான்ஸ்பரண்டா சொல்ல மாட்டேங்கிறாங்க.
டீம் இந்தியா அப்படின்னு சொல்லி இந்த நிதி ஆயோக்க கூட்டத்துக்கான நோக்கம் என்ன?
இல்லை, இப்போ பிளானிங் கமிஷனை கலைச்சிட்டு நிதி ஆயோக்னு நம்ம ஆரம்பிக்கப்பட்டதுக்கான காரணம், பிளானிங் கமிஷனில் இந்த அளவுக்கு ஒரு எலாபரேட்டிவ் செட்டப் இல்லாத இருந்ததுனால தான் அந்த மாற்றம் ஏற்படுத்தப்பட்டது. இப்போ கடந்த வருடம் பார்த்தீங்கன்னா இந்த இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைவருமே ஒன்றா பேசி வச்சுட்டு புறக்கணிச்சாங்க. இப்போ ஸ்டாலின் அவர்கள் புறக்கணிச்சார்லே, அது உண்மையிலே தமிழ்நாட்டு நலன் சார்ந்த காரணங்கள் இருக்குன்னு நாங்கள் நம்பவே கிடையாது. அரசியல் காரணங்களுக்காக பிஜேபி ஒரு எதிரியாக கட்டமைப்பதற்காக பண்றாங்க. அதே மாதிரி பல்வேறு மாநிலங்களையும் பண்றாங்க. இது இருக்கக்கூடாதுன்றது நம்மளுடைய நிலைப்பாடு. அதாவது இந்த மாதிரி கூட்டங்கள் குறைந்தபட்சம் அவர்களுடைய மாநில உரிமைகள் சம்பந்தப்பட்டதாக இருக்கிறதுனால இதுல அரசியல் கலக்காம இருப்பது நல்லது அப்படின்றது எங்களுடைய கருத்து.